இளைஞரணி அமைப்பாளர்கள், மாவட்ட கழகம். இந்த நிமிடத்திலிருந்து இந்த பந்தயம் பட்டியலப்பட்ட காவல்துறை நிலக்கோட்டை துணை கண்காணிப்பாளர் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. யாரு குறுக்க போனாலும், யாரு குறுக்க வண்டியில போனாலும் வண்டி போயிடும், வண்டி சாவி போயிடும், வண்டி போயிடும், வண்டி சாவி போயிடும். அந்த ஸ்கூல் வண்டி விடுங்க, அந்த ஸ்கூல் மாடு வண்டி விடுங்க. மாடு விட்டாப்பா, மாடு விட்டா செல்லாது.
முதலாவதாக கோயம்புத்தூர், இரண்டாவதாக வேலங்குளம். கடுமையான போராட்டம். போட்டுவியா போட்டுவியா போட்டு போட்டுவியா போட்டா போயிட்டாரு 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 வேகமா போயிட்டாரு, குறைக்காம போயிட்டாரு, குறைக்காம போயிட்டாரு போயிட்டாரு. பதிமூன்று வண்டிகள், ஒன்றல்ல இரண்டு அல்ல, பதிமூன்று வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கோயம்புத்தூர், இரண்டாவதாக வேலங்குளம், கூடலூரா. கடுமையான போராட்டம். இரண்டாவது கொட்டாடி பட்டியா அப்படியே லேசா திரும்ப லேசா திரும்ப. பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள், ஒன்றல்ல இரண்டு. மெல்ல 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 பாப்பா. பைக்க பைக் பதிமூன்று வண்டிகள், ஒன்றல்ல இரண்டல்ல, பதிமூன்று வண்டிகள். தற்சமயம் முதலாவதாக கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் பாபு நாயக்கர் கோயம்புத்தூர். இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையா சிறை பாறை கிஷோர் இணைந்து இரண்டாவதாக, மூன்றாவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பாத்திர சாரதி வெற்றியூர் சீங்கத்துறை அப்பளம். அந்த யூடியூப் சேனல் இல்லாம வர்ற பைக்கெல்லாம் மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துரு, மைக் வண்டிக்கு முன்னாடி வந்துரு, யூடியூப் தவிர மற்ற பைக்கெல்லாம் முன்னாடி வந்துரு. கடுமையான போராட்டம். கோயம்புத்தூரா ஒரு கோடையா சிறை பாறையா, கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பைக் புறா பைக் புறா வந்து எடுப்பா. ஏய் அந்த யூடியூப்ல சொல்றது கேளு, அன்பா சொன்னா கேளு, முன்னாடி வந்துரு. கேமரா தவிர மத்த டூ வீலர்லாம் வா. ஏய் டூ வீலர்லாம் வர்றியா இல்லையாப்பா?
யூடியூப் சேனல் போக மத்த யூடியூப்ல வர்றியா? என்ன சொல்ற? வா வா. ஐயம்பாளையம் கமிட்டியா இருந்தாலும் சரி வந்துரு, முன்னாடி வந்துரு. வீடியோ தவிர மத்த வண்டி கூட வந்திருப்போம். முதலாவதாக கோவை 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 கோயம்புத்தூருக்கு பெருமை சேர்த்திட பாபு தேவா, பாபு நாயக்கா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். இரண்டாவதாக முருகோடை பொன் வீரனா, சிறைப்பாறை கிஷோரா, கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதியா, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலமா, கூடலூர் பி எஸ் முருகன் சகுந்தலா நினைவாக மன்னர் ராஜாவா, அமரலி அன்புயா அமரனா, மருதா நதியா.
ஓடி ஓடி லைட்டாக ஓடி லைட்டாக ஓடு லைட்டாக ஓடு லைட்டாக ஓடு.
கடுமையான லேசா வண்டி போய்க்கா, லேசா வண்டி போய்க்கா. முதலாவதாக கோயம்புத்தூர் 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 பாபு நாயக்கர். அப்படியே இருக்கு, அப்படியே இருக்கு. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு நவீனா செல்வமா தெய்வமா கொட்டாணி பட்டியா வெற்றியூரா.
விட்டுறா தம்பி, இறங்கி கீழே நிப்பாட்டலாமா?
கடுமையான போராட்டம்.
இறங்கி நிப்பாட்டலாமா ரைட்டில்?
சிறை பாறையா கோயம்புத்தூரா.
ஆ இடத்துல போய்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மருதா நதி பறவையா.
சும்மா ரோட்டை விட்டு நிப்பாங்க.
முதலாவதாக யூடியூப் ஸ்கூட்டி ஸ்கூட்டி யார் சாமி வரியா?
சும்மா நிப்பாட்டா தம்பி, ரைட்டில் ஏற்றி சும்மா நிப்பாட்டு.
யூடியூப் தவிர மத்தபடி வரியா இல்லையா? அன்பா சொல்ல கேளு.
ஆ போ போ போ. அப்படி நிப்பாட்டு.
வா
பின்னாடி கடைசி வந்து
வருப்பா, போட்டு போட்டு.
ம் ஓட்டிக்க தம்பி. சரி, ஒரு வண்டி ஏறு. அந்த முக்குக்குள்ளே முன்னாடி போகிற மாதிரி முடிஞ்ச பாரு, இல்லைன்னா நான் ஒரு கேப்பில் விட்டு ஓடிக்க. முதல் செட்டில் விட்டுட்டு ரெண்டாவது செட்டில் ஓட ஓடிக்க.
சரி, டேங்கர் டேங்கர் எடுத்து போயிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த முக்கோரை இந்த செட்டில் போயிடு, ஏன்னா முன்னாடி போக முடியாது. ஆ ஏறலாம், நீ சரக்கு ஏறு. ஆ இதில் ஓடி, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடிங்க, கொஞ்சம் அட்வான்ஸ் ஓடி.
வளைவு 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 வளைவு.
ஏறு, முதல்ல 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 போய். ஏய் அங்கிட்டு வச்சுக்க. முன்னாடி தனித்தனியாக போதா ஏறிடலாமா? ம் ஓகே.
கொட்டாடி வட்டி சீமான் பார்த்த சாரதி, சீமான் பார்த்த சாரதி ரெட்டியூர் சிங்கத்துறை அம்பலம்.
லெஃப்டோட வையே, அப்புறம் ஏறிக்கிறோம்.
பதிமூன்று வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. சிலோ சிலோ சிலோ. பதிமூன்று வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா.
ஏ ராகுல் ஏற டேய்.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு செல்வராஜா தெய்வமா லெனினா? கோயம்புத்தூர் பாபு நாயக்கர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சீந்தல கட்டாய் செல்வரா.
ஏற விட்டு ஏறு.
இரண்டாவது இடத்திற்கு ஒரு கோடை பொன் வீரனா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஆ ஓட்டினா? ஆ போயிடுவா. ஆ ஏறி மாறட்டும்.
ஒரு கோட்டை பொன் வீரனா, சிறை பாறை கிஷோரா, கொட்டாணி வட்டி சீமான் பார்த்த சாரதியா, வெற்றியூர் சிங்கத்துறை அம்பலமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவதாக மருதா நதி பறவை இணைந்து நான்காவதாக.
ஏறு நீ.
இந்த அந்த மாடு.
ஏறிடலாம் ஏறிடலாம். அது பிடிக்க முடியல. ஏறி ஏறு, சும்மா ஏறு. யோசிக்காம ஏறிடலாம். ஏறுறா தம்பி, கீரை குறைச்சிக்க.
நான்காவதாக மருதா நதி பறவை இணைந்த ஐந்தாவதாக வேலக்குளம் மாநில கால்நடைகள் வளர்ப்போர் நல தலைவர் வேலக்குளம் கண்ணம் ஐந்தாவதாக. ஆறாவதாக குவளையனூர், ஏழாவதாக தேவாரம், எட்டாவதாக கூடலூர், ஒன்பதாவதாக சின்னமனூர்.
லெஃப்டில் லெஃப்டில் வை. மெதுவா மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம்.
அப்படியே போடு.
பதிமூன்று வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியா.
ஓட்டு போட்டு போட்டு போட்டு. லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டிக்க, லைட்டாக ஓட்டுறா தம்பி. ஓட்டு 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 ஓட்டு
சொன்னா கேளுங்க, அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க. ஏய், முதலாவதாக கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் பாபு நாயகர் ஓட்டி வருகின்ற சாரதி சீத்தலக்கட்டை செல்வராஜ். இரண்டாவதாக சிறை பாறை கிஷோர் முரு கோடை பொன்வீரான் ஓட்டி வருகின்ற சாரதி லெனின்.
போட்டு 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 போட்டு. லைட்டாக ஓடி, லைட்டாக லைட்டாக ஓட்டி, ஒன்று அட்வான்ஸ் ஓட்டி
மூன்றாவதாக அந்த மாடு மாட்டை பார்த்தாலே மாடு பிடிக்க ஓரமா போ, நிப்பாட்டிடு. மூன்றாவதாக கொட்டாணிப்பட்டி சீமான் பார்த்த சாரதி வெற்றியூர் சிங்க முரு கோடை பொன்வீரார். மூணாவது பின்னாடி ரெண்டு பைக் வர்றீங்க, இங்கிட்டு வாங்க, முன்னாடி வாங்க, சொன்னா கேளுங்க, முன்னாடி வந்துருங்க. வாங்க, உங்க மாடு நாலாவது அஞ்சாவது வந்தா நீங்க மூணாவது பின்னாடி வந்துருவீங்களா? வாங்க, சொன்னா கேளுங்க, அன்பா சொன்னா கேளுங்க, வாங்க. மூன்று வண்டிகளில் மூன்று வண்டிகள் தனியாக.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
நான்காவதாக, ஐந்தாவதாக வேலூர் அழகர் கௌசிக் தேவாரம் இணைந்த ஐந்தாவதாக, ஆறாவதாக வேலங்குளம், ஏழாவதாக மருதாநதி பறவாய், எட்டாவதாக கூடலூர்.
லைட்டாக ஓட்டிக்க ஓட்டி ஓட்டி ஓட்டிக்க.
கடுமையான போராட்டம். நான்காவது, ஐந்தாவது, ஆறாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக கடுமையான போரில் முதலாவதாக முதலாவதாக கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு ஒரு மாடு, மாவட்டத்துக்கு ஒரு மாடு. கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்திட பாபு நாயக்கர், பாபு நாயக்கர் அதை ஓட்டி வருகின்ற சாரதி செந்தலக்காட்டை செல்வராம். ஒரு கோடை பொன் வீரர் சிறை போராய் கிஷோர் இணைந்த மூன்றாவதாக மதுரை மாவட்டத்திற்கு சிங்கத்துறை அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம். நான்காவதாக கதத்தின முத்தையா சேர்வாய் கடுகு சந்தை தவம் இணைந்து நான்காவதாக. ஐந்தாவதாக மேலூர் அழகன் கௌசிக் தேவாரம் இணைந்த ஐந்தாவதாக. ஆறாவதாக வேளாங்குளம் கண்ணான். ஆறு வண்டிகள் தனியா, ஆறு வண்டிகள் தனியா. நட்டத்து கொண்டிருக்கும் நட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள். அங்கே பாரு, ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்மாட்டு கண்கொள்ளா காட்சியா, மாடுகளா குதிரைகளா பார்க்கத்தே ஆடு தருவாங்க.
அந்த அந்த காட்டி வந்துரும்ப இருக்கா? சரி விடு, நான் நாலு வரையும் போயிட்டு வந்துடும். அப்படியே சும்மா சும்மா நிப்பாட்டு. விடு விடு, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டி சும்மா ஆ போயிட்டோம். அதான் சொன்னேன் உனக்கு, போ காட்ட முடியாது. ஆ சரி சரி, ஓ அப்படி போ ஓட்டு.
முதலாவதாக கோயம்புத்தூருக்கு பெருமை சேர்த்துட்ட பாபு நாயக்கர், பாபு நாயக்கர்.
நான் நாலாவது காட்டிட்டு அப்படியே போகலாம் மாதிரி போகலாம்னு.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முருக்கோடை பொன்வீரன், முருக்கோடை பொன்வீரன் கிஷோர், கிஷோர் திருப்பாறை இணைந்து இரண்டாவதாக மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக கனத்தினா முத்தையா சேர்வாய் கடுகு சந்தை தவம் இணைந்த. ஐந்தாவதாக மேலூர் அழகன் கௌசிக் தேவார மலைச்சாமி தேவர் இணைந்த.
மெதுவா மெதுவா போ.
ஏய், இந்த ரைட் சைடுல இருக்க அந்த மரத்து கீழே இருக்காலோ கொஞ்சம் விலைக்கு வண்டி திருப்புற மாதிரி பைக் எடுத்துக்கோ, கொஞ்சம் முன்னாடி பாப்பா, ரிவர்ஸ் வர்ற மாதிரி.
ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா,
தாண்டி நிப்பாட்டிடு. ஆ அந்த நாலஞ்சு போகலாம், எல்லாத்தையும் காட்டிட்டு போ.
கொஞ்சம் மாட்டுக்கு வழி விட்டு மாட்டுக்கு இடைஞ்சல் பண்ணிக்கிறாத. என்ன ஒரு ஆட்டை ஆட்டிக்க அந்த மாட்டுக்கு வர்றதுக்குள்ள. ஆ சித்துப்பா சித்துப்பா ஒரு சித்து சித்துப்பா ஆட்டிக்கலாம்.
ஆ தாண்டி வேற இறக்கிடு இறக்கி வண்டி திருப்பி தள்ளி நிப்பாட்டிக்க.
இந்த பாதையை வழி விட்டு இல்லப்பா.
போயிரு போயிரு போயிரு, வராது, அதுக்கு போயிடலாம். போச்சு சார். எதுக்கு ரெண்டா பாஞ்சிட்டு ஓடி? மெதுவா மெதுவா காடி, லைட்டாக காடி, லைட்டாக காட்டிகிட்டே போவோம். திருப்பி பின்னாடி வர முடியாதுல்ல. முக்க திரும்ப போய்கிட்டு இருக்கு. ம் நல்லா ஆயிரம். ஏறி ஏறி ஏறி. பார்த்து பார்த்து.
இன்பு ஹோட்டலையா?
ஆ இந்த அவுத்தர் ஸ்டாப், அவுத்தர் ஸ்டாப்பில் இருந்தால் சர்வீஸ் சார் வந்தாவில இல்லை பின்னாடி.
இன்பு ஹோட்டலையா? என்னண்ணே எதுக்கு தான் இப்படி போகிறாங்க தெரியல, பைக்கில் சம்மந்தமே இல்லாமல்.
முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் கோயம்புத்தூர் மாநகருக்கு பெருமை. அதை வெகு சிறப்பாக ஓட்டி வரும் சாரதிகே சீத்தல காட்டாய் கடுமையான போராட்டம் இரண்டாவதாக
ஆ போ.
முரு கோடை பொன்வீரான், முரு கோடை பொன்வீரான் சிறை பாறை கிஷோர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி. இரண்டு வண்டிகள் தனியா, இரண்டு வண்டிகள் தனியா. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது வண்டிகள் தெரியல.
ஏறு ஒரு
இரண்டு வண்டிகள் தனியாக. முதலில் கொடியெடுத்து முதல் இடத்தை தனக்கே என தக்கம் வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் கோயம்புத்தூர் மாநகருக்கு பெருமை சேர்த்திட.
பாபு நாயக்கர் பாபு நாயக்கர் பாபு நாயக்கர் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சிந்தல காட்டாய் செல்வராஜ். இரண்டாவதாக அந்த பூர்ணி, இந்த பூர்ணி கடுமையான போராட்டத்துக்கு பின் மூன்றாவதாக டூ வீலர்ல வாங்க, டூ வீலர்ல வாங்க, பைக் கூட வா, ஏ பைக் கூட வா.
போமா நிப்பாடி, ரைட்டில் நிப்பாடி. இதை விட இதை விட லைட்டாக விடு, விடு ரைட்டில். ஆ விடு, அதை காட்டிக்க ரெண்டு காட்டிட்டு போயிடுவோம். போட்டு அப்படியே ஓட்டு. ம் போட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஏறி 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 இன்னும் இன்னும் ஏறு. ரொம்ப தள்ளி நில்லுங்க வண்டியில். ஏய் அதாங்க மாட்டு முன்னாடி போகிற வரல.
ஏய் ஏய் பைக்கு
ஓட்டு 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 ஓட்டி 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 நீ ஓட்டி நீ ஓட்டி ஏறு ஏறு மாடு ஓட்டு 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 ஓ ஓட்டி முன்னாடி ஓட்டி ஓட்டு ஓட்டு. நீ சரியா இருப்போம், முன்னாடி
ஏ தள்ளி போங்க ஒதுக்கியா.
ஓட்டி முன்னாடி போயிடும், முன்னாடி போய் போய்.
போக மாட்டேங்கிறவா
ஆ போ.
காடிக்குமோ?
ஊருக்குள்ள ஊருக்குள்ள போய் காட்டிட்டு அப்புறம் திருப்பி இப்போ விளைய வே விளைய விளைய விளைய. மெதுவா மெதுவா போ போட்டு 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 போ. ம் ஏறு இப்போ லெஃப்டில். ஆ போயிடு.
இரண்டாவதாக ஒரு கோடை போட்டுகிறான் சிறை போராய் கிஷோர் இணைத்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி
ஆ பைக் அப்புறம் ஓட்ட சொல்லு.
அந்த ரெண்டாவது வண்டிக்கு பின்னாடி வர டூ வீலரை பூரா ஒன்னோட மறிச்சு விடுங்க சார்.
ஸ்டாண்டிங் லைட்டாக மெதுவாக திருப்பு.
ஆ
ஓட்டிக்க ஓட்டிக்க லைட்டாக ஓட்டிக்க.
கழக பொதுச் செயலாளர் உள் ஆட்சியில் நல்ல ஆட்சி தந்திட்டார் மாண்புமிகு அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களே பிறந்த நாளை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கும் மாபெரும் மாட்டு வண்டி போட்டு போடுவா போட்டு போட்டு ரெண்டு வழியா வெற்றிகரமாக வைத்தவர் பழனியின் சட்டமன்ற உறுப்பினரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வர்றோம்.
ஓட்டு போட்டு போட்டு கொஞ்சம் தூரம் ஓட்டிக்க.
திண்டுக்கல் மாவட்ட செயலாளர் இளைய சூரியன் நம்பிக்கை நட்சத்திரம் மன்னர் செந்தில்குமார் அவர்கள் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள்.
கொஞ்சம் தூரம் போ, அந்த மண்டு வரையும் போ. லெஃப்டில் அப்படியே விடு விடு விடு. ஆ விடு. பிடிச்சி நான் வந்து வந்து பாட்டு. ஓட்டு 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 ஓட்டி ஓட்டி நல்லா ஓட்டு.
கோவை மாநகருக்கு பெருமை சேர்த்திட்ட கோயம்புத்தூர் பாபு நாயகர் பாபு நாயகர் பாபு நாயகர் ஓட்டி செல்கின்ற சாரதி சிந்தலகாட்டை செல்வராஜ். வெள்ள மெல்ல மெல்ல மெல்ல. இரண்டாவதாக புதுக்கோட்டை பொன்வீரன் சிறை பாறை கிஷோர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தனியா. மூன்றாவதாக அதே தெரியல மாடுகளுக்கு கூட டூலர் வராத. அந்த ரெண்டாவது மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற டூலர் தான் முன்னாடி வா.
அப்படியே சென்ட்ரா சார், சென்ட்ராவி
ஓடு மாடி பாட்டு சொல்லு.
சென்ட்ராவி சென்ட்ராவி.
அன்பா சொன்னா கேளு, சொல்ற கேளு.
ஆ அப்படியே
மாடு மாட்டை பார்த்தா தான் பிடிக்கும். கடுமையான போராட்டம். கர்நாடகா முத்தையா சேர்வையா கடுமையான போராட்டம். இப்படி இரண்டாவதாக கட்டிகை சந்தை தவாம் கர்நாடகா முத்தையா தேர்வை இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பிரேம்.
ஓட்டி லைட்டாக ஓட்டி லைட்டாக ஓட்டி
அந்த மூணாவது மாடு பின்னாடி யார் டூலரு நிப்பாட்டியா இல்லையாப்பா? அப்புறம் ரெண்டு ரெண்டு மாட்டு அறிவிக்க மாட்டேன். சொல்றேன் கேளு. ஒரு மாடு பாட்டு போப்பா போப்பா.
ஓட்டு போட்டு போட்டு போட்டு
ஏய் பைக் ஓட்டி போப்பா, பைக் ஓட்டி போ. ஒரு மாடு பாட்டு ராமநாதன் பத்திர பாக்குறீங்களா? ஓரமா நிப்பாட்டி விடுங்க அவங்கள. அந்த மாடு வந்து பிடிக்க போகுது. நின்றா என்ன கேட்க மாட்டியா?
ஆ இரு
நில்லு.
நிப்பாட்டு. நான் விட்டுரு நிப்பாட்டு நிப்பாட்டு.
மாடு அந்த இரண்டாவதாக ராமநாதன், மூன்றாவதாக மூன்றாவதாக சிறை பாறை கிஷோர், சிறை பாறை கிஷோர்.
போட்டு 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 video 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 sir video sir.
மாநில தலைவர் வெள்ளகுளம் நான்காவது நான்காவது ஐந்தாவது கடுமையான போராட்டம். முத மாடு பைக் வேனுக்கு முன்னாடி போயிடுச்சு. அதே முத மாடு
ம் ஏறி.
கோவை மாநகருக்கு பெருமை சேர்த்திடா.
ஆ அப்படியே ஒன்றா ஏறு. கொஞ்சம் நேரம் லைட்டாக லைட்டாக அடி, ஒரு அஞ்சு பத்து செகண்ட் அடிக்க போ.
மெதுவா போ. நாலு.
ஆ அது இல்லை, இது
ஆ இதில் போ, இதில் போ. போ, அப்படியே போ போ போ.
அடிக்காம ஓட்டியா?
ஓட்டு போட்டு லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு, லைட்டாக ஓட்டு
வா தம்பி.
ஓட்டு ஓட்டு, லைட்டாக ஓடி.
அது திருப்பி போடணும்.
புதுக்கோடை திரைப்பாறை இணைத்து மூன்றாவதாக, நான்காவதாக கண்ணான் வேலங்குளம். இப்ப கண்ணுக்கு தெரியல.
ஆஹா, வண்டி வந்துருச்சு.
ஒண்ணுமே செய்ய முடியாதுல்ல.
முடியா முடியா தான். ஓட்டு ஓட்டு ஓட்டு, லைட்டாக ஓட்டு.
நூற்றுல ஓடி வந்துடும்.
இது வண்டி மாறா முன்னாடி போயிடும், முத மாடு போயிடும். போயிடலாம்ல, முத மாடு போயிடலாம்ல, எல்லைக்கு முன்னாடி போயிடலாம்ல. ஓட்டி.
முதல் மாடு, இரண்டாவது மாடு மைக்கு எனக்கு முன்னாடி போ.
அண்ணே விளையாட லைட்டா, அண்ணே லைட்டாக விளையாங்க.
போக மாட்டோம் போவா.
இரு இரு, தூரம் இருக்கா? எவ்வளோ இருக்கா? ஓட்டி ஓட்டி ஓட்டி. இல்லை வந்துருச்சோ, போயிடுச்சா மாடு?
போயிடுச்சு வாழ.
தெரியுதா பாரு. ஓட்டு ஓட்டு, அந்த முக்கரை ஓட்டு பார்ப்போம். போயிருச்சு, விட்டு. தெரியல என்ன அப்படின்னு படிக்க.
ஆ போயிடுச்சு, இப்போதான் போகுது.
விட்டுரு விட்டுரு, போ போடு.
திருப்பவா?
ம் சரி, விட்டு விட்டு போடுங்க.
ஒரு கோடை போட்டு சும்மா நல்லா வர நேரத்தில் தார்க்க போட ஓடியாந்து விவகாரம் தெரிஞ்சு விடக்கூடாது. முதல் மாடு கோயம்புத்தூர் மாநகருக்கு பெருமை சேர்த்துட்ட பாபு நாயகர், பாபு நாயகர். போட்டு போட்டுப்பா, போயிட்டார் போயிட்டார். ஓட்டி தெளின்ற சாரதி செல்வராஜ். இரண்டாவதாக கானா சீனா முத்தையா சேர்வை நல்லாங்குடி கடுகு சந்தை தவம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக ஒரு கோடை போட்டீரான், ஒரு கோடை போட்டீரான்.
நிப்பாட்டவா ஓரமா?
ஆ ஓரமாக பார்த்து நிப்பாட்டு.
அப்படியே மாற்றிங்க.
சும்மா நிப்பாட்டிக்க.
சோழ.
இல்லை இல்லை, ஒன்று.
மூன்றாவது.